ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம். 2025 sani peyarchi palangal மிதுன ராசி அன்பர்களுக்கு. பொதுவாக குரு பெயர்ச்சி sani peyarchi மாதிரி வருடக்கோள்கள் பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை தருகின்றன. இந்த சனி பகவான் பொறுத்தளவில் நமக்கு அடுத்த ஆண்டு 2025 மார்ச் மாதம் 29 சனிக்கிழமை அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் அமாவாசை அன்றும் பிரதமை அன்று இரவு 9:44 மணிக்கு அவர் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசமாகிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் எத்தகைய நல்ல பலன்களை தருவார் என்று நாம் பார்ப்போம். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடா ஆயிரத்தால் கொடுவினை களைந்த. மிதுன ராசிக்கு கடந்த காலத்தில் இந்த சனி பகவான் பொறுத்தளவில் 9ஆம் இடத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு 2.5 ஆண்டுகள் இங்கே இருக்கிற பொழுது அட்டமச்சனியினுடைய பாதிப்புகள் விலகி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி நன்மைகளை எல்லாம் தந்திருப்பார். தற்போது இந்த சனி பெயர்ச்சியாகி வரும் பொழுது மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். இந்த சனி பகவான் முழுமையாக இவர்களுக்கு 100% நல்ல பலனை தருவார். இந்த சனி கும்பத்தில் பிரவேசிக்கிற பொழுது இங்கே பாருங்கள், நான் மார்க் போட்டிருக்கேன், ஒரு ஸ்டார் மார்க்கு. அதாவது இந்த நட்சத்திர குறியீடுகள் எல்லாம் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் சனி பகவான் கெடுதலை தருவார். சனி பெயர்ச்சினால 6 வீடுகள் நன்மையும் 6 வீடுகள் தீமையும் பெறும். அப்போ இந்த மிதுன ராசிக்கு 10ல் இருக்கிற சனி தொழிலில் ஒரு பெரிய அளவு நன்மையை தருவார். அது குருவினுடைய வீடு, அதனால் கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை தருவார். அப்போ 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜாதகருக்கு புதிய கர்மாவை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய தொழில்துறைகள், கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள்லாம் மாறி நன்மையை தருவார். இந்த மிதுனத்துக்கு டிக் அடிச்சிருக்கிறது எல்லாமே நன்மையை தரக்கூடியது. ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் இந்த மூன்றுக்கும் இந்த 2.5 ஆண்டுகள் சனி பகவான் நன்மையை செய்வார்.
அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய பயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த சனி பகவான் இங்கே இருக்கிற பொழுது மிதுன ராசி அன்பர்கள், இந்த மீனத்தில் இருக்கிற சனி இங்கே இருக்கார். பிறந்த கால ஜாதகத்தில் இந்த இடத்துல ஒரு குரு பகவான் இருந்தாலோ, சுக்கிரன் இருந்தாலோ, புதன் பகவான் இருந்தாலோ சனி பெரிய பாதிப்பை தரமாட்டார். சனியினுடைய இருக்கிற இடம் நன்மையை தரும். சனி பார்க்கும் இடத்திற்கு தீமையை தருவார். இருள் பார்வை இருளாக இருக்கும். இப்போ சனி 3, 7, 10 பார்வையை பார்ப்பார். இந்த சனியின் மூன்றாம் பார்வை எப்படி விழுகுதுன்னா ரிஷபத்தில் விழுகுது. அப்போ மிதுனத்துக்கு 12ஆம் இடம். அப்போ 10க்குரியவர் 12. அப்போ என்ன ஆகும்னா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தை சனியினுடைய பார்வை இருப்பதினால் அப்போ நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் முழுவதும் என்னாகும், அது இந்த இடம் 12ஆம் இடத்திற்கு பார்வை இருப்பதினால் இந்த வீடானது இந்த ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்திற்கு இது லாபத்தை தருவதனால் ஒரு துறையில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நாம் வெவ்வேறு வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். அப்போ தொழில் மூலியமாக லாபம் வரும், அது சுப விரயமாக மாறும். அதில் நாம் என்ன பண்ணலாம், வீடு கட்டலாம், நிலபுலம் வாங்கலாம், சுப திருமணம் நடக்கும், இப்படிப்பட்ட சுப செலவுகள் வரும். அப்படி தான் எடுத்துக்கணும். சரி, இந்த சனி பகவான் பொறுத்தளவில் இங்கே ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்குரியவர், தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம் இதுதான் குடும்பம். இந்த குடும்பத்திற்கு பாக்கியத்தில் இருக்கிறார். சனியின் பார்வை இல்லை, அதனால் என்னாகும், நன்மைகள் உண்டாகும். குடும்பம் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள், செல்வச் செழிப்பு உண்டாகும், சுப நிகழ்வுகள் நடக்கும். உடம்பு பொறுத்தளவிலே நல்ல இனிமையான பலாபலன்கள், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அப்போ என்னாகும் அப்படின்னா நல்ல அறுசுவையான உணவுகளை சாப்பிடலாம். இந்த இரண்டாம் இடத்திற்கு 11ஆம் வீட்டை ரிஷபத்தை இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதனால ஏற்கனவே கடகத்துக்கு பாக்கியத்தில் இருக்கிற சனி பகவான் மிதுனத்துக்கு இரண்டாம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம் வரனால குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு நல்ல முறையில் தொழில்கள், உத்தியோகத்தில் உயர்ந்த பதவியும், இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேகம் சென்று பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வகைகளிலே வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள்லாம் உண்டாகும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் சகோதர பாவம், தைரிய வீரிய விஜயஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம். அப்ப இந்த வீட்டிற்கு மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரர்கள், அவர்கள் வகைகளிலே ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகை பிரச்சனைகள் வரலாம்.
மூன்றாம் இடத்திற்கு எண்ணி வந்தால் இது 8ஆம் இடம். அப்போ சகோதரர்களுக்கு வகைகளில் ஏதாவது ஜாதகருக்கு மூன்றாம் இடத்திற்கு 8இல் இருப்பதினால 12 வரனால சகோதரர்கள் வகைகளில் ஒரு சுப விரயமாகலாம். வீடு விற்கலாம், நிலபலன்களை விற்கலாம். புரியுதுங்களா? அதனால் சகோதரர்கள் வகைகளை கசப்பு உணர்வுகள் வரலாம். பயணங்களில் கவனம் தேவை. மூன்றாம் இடம் பயணம், மூன்றாம் இடத்திற்கு 8ஆம் இடம், மூன்றாம் இடம் டாக்குமெண்ட்டு. அப்போ உங்களுடைய அரசு அரசாங்க வீட்டுகள் இந்த இடம் மூன்றாம் இடம். அப்போ அரசு அரசியல்வாதி வகைகளிலும் ஜாதகர் கவனமாக இருக்கணும். அப்படி பயிற்சி எடுத்துக்கணும். அடுத்தாப்புல 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சுகம், தாயார். இதுக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து சமசப்தமாக பார்க்குறார். அப்போ 7ஆம் இடம் இந்த 4ஆம் வீட்டுக்கு கண்டச்சனி. அப்போ தாயாருக்கு உடல்நல குறைபாடு வரலாம், தாயாருக்கு கண்டங்கள் வரலாம், விருத்தி தோஷங்கள் வரலாம். இந்த 4ஆம் இடம் என்பது வீடு குறிக்கும். அப்ப கட்டுபவர்கள், வீடு வாங்குபவர்கள் இந்த சனி பார்வை மந்தமாக இருக்கு. அப்ப தாயாருக்கு உடல்நல குறைபாடுகள் கவனமாக இருக்கணும். அப்ப மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் அப்படிங்கும்போது நிலபுலன்கள் சம்பந்தமாக காலச்சக்கரத்திற்கு 6ஆம் இடம், மிதுனத்திற்கு 4ஆம் இடம். அப்படிங்கும்போது சனியனுடைய பார்வை இருக்கிற பொழுது கடன் தொல்லைகள், சத்துரு தொல்லைகள், நோய் நொடிகள், ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அதனால கவனமாக நாம் இருக்கணும். அப்படி தான் எடுத்துக்கணும். அடுத்தாப்புல மிதுன ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரர்கள். இந்த குழந்தைகளுக்கு இந்த இடத்திற்கு 6ல் சனி நல்ல பலன், ஸ்தான பலன். அப்போ குழந்தைகளுக்கு தொழில் வாய்ப்பு உண்டாகும். அப்போ இது காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடம். வெளிநாடு, வெளிமாநிலம், வேறு ஊர் சென்று அங்கே இருக்கலாம். இல்லை வெளியிலே போய் இருப்பவர்கள் நல்லா பயிற்சி அள்ளி கொடுக்கும். அப்போ பூர்வ சொத்துக்கள் இருந்த வெள்ள நீங்கி ஒரு வரும். குலதெய்வத்தினுடைய வழிகாட்டுதல் தொடங்கும். அது மட்டும் இல்லை, அப்போ இந்த ஜாதகருக்கு மிதுன ராசிக்கு புத்திரஸ்தானம் 5ஆம் இடம். அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளுக்கு புதிய கர்மாக்கள், புதிய டெக்னிக்கெல்லாம் கிடைக்கும். தொழில் தொடங்கலாம், குழந்தைகளுக்கு தொழில் தொடங்கலாம். பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை அங்கே ஒரு தொழில் செய்யலாம். மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்கள் செஞ்சால் நன்மை உண்டாகும். அப்போ இந்த மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் உத்தியோகம். அந்த உத்தியோகஸ்தானத்திற்கு பஞ்சமஸ்தனி. அப்போ 6ஆம் இடத்தில் சனியின் பார்வை இல்லை. அப்படி இல்லாத பொழுது 6ஆம் இடம் உத்தியோகம் நன்மையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த 6ஆம் இடத்திற்கு சனி நல்ல நல்ல இருக்கார், கெடுதல் இல்லை.
ஸோ அதனால் வேலையில் எந்த உத்தியோகத்தில் எந்த இடைஞ்சல் வராது. சக தொழிலாளர்களிடத்தில் நன்மை உண்டாகும். ஆகையினால நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடம். அப்போ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், திருமண ஸ்தானத்திற்கு இந்த சனி பகவான் பார்க்கிறார். அப்படி சனி பகவான் பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட சனி பயிற்சி ஆன பிறகு குருவும் பயிற்சி ஆயிடுவார். அப்போ பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக திருமண உறவுகள் நன்றாக இருக்கும். சொந்த தொழில் சுய தொழில் செய்பவர்களுக்கு சனி தன்னுடைய குருவின் வீட்டிலிருந்து தன் குரு வீட்டையே பார்க்கிறார். கிட்டத்தட்ட குருவாகவே செயல்படுவார். 10ஆம் பார்வை சுபகர்மாவை ஏற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் தனுசை பார்ப்பார். அப்போ அவர்களுடைய தொழில் சம்பந்தமான ஆசை இருக்கும். உங்கள் ஜாதகத்தை 1க்கு 2 முறை நீங்கள் தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ மிதுன ராசிக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த 8ஆம் இடம் என்பது இடம் விட்டு இடம் போய் தொழில் செய்பவர்கள், காலச்சக்கரத்துக்கு 10, ராசிக்கு 8, வெளியிடத்திலே போய் சென்று கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள், அவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நன்மையாக இருக்கும். ஏனால் மிதுனத்துக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்திற்கு அவர் உபஜய ஸ்தானமாகிய இடத்துல இருக்கிறார். ஆகையினால இதுவரையிலும் கடன் தொல்லை, சத்துரு தொல்லை, இம்சைகள், போராட்டங்கள், பிரச்சனை, கண்டம், விபத்துக்கள் இது போன்ற பல சிரமங்களை சந்தித்திருந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். மிதுன ராசிக்கு 9ஆம் இடம் பித்ருஸ்தானம், அதாவது அப்பாவை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த 9ஆம் இடத்திற்கு 2இல் சனி இருக்கிறார். அதனால சனி குருவின் வீட்டில் இருக்கிறார். இந்த கும்பத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சென்று இருக்கக்கூடிய சனி தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது குறைவான வருமானங்களை மெதுவாகத்தான் தருவார். அது மட்டும் இல்லை, இந்த ஜாதகருக்கு பொறுத்தளவில் இந்த 9ஆம் இடம் என்பது தந்தை, மிதுனத்துக்கு 9ஆம் இடம் தந்தைக்கு ஏழரை சனி நடப்பதினால் அவர்களுக்கு பொறுத்தளவில் கடந்த காலமாக இருந்த சிரமங்கள்லாம் நீங்கி, கடன்கள் நீங்கி பொருளாதாரம் கூடுவதற்கேற்ற வாய்ப்புகள் உண்டாகும். மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் பெரிய பதவி, கௌரவம், அந்தஸ்து, ஜீவனம், தொழில். அப்போ அந்த வீட்டிற்கு வந்திருக்கிற சனி பகவான் மிதுனத்திற்கு பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்படி வரும் பொழுது தர்மாதிபதி கர்மஸ்தானத்திற்கு வரும் பொழுது நல்ல வாய்ப்புகள் எல்லாம், பெரிய பதவிகள் எல்லாம் கிடைக்கும். நல்ல தொழிலில் பொறுப்பு உணர்ச்சி கூடும். ஹார்டு ஒர்க்கு செய்ய வேண்டியதாக வரும். மிதுனத்துக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், நண்பர்களை குறிக்கக்கூடியது, சந்தோஷத்தை குறிக்கிறது. அதற்கு 12ல் விரைய சனி இருக்கிறனால ஜாதகர் தொழில் மூலியமாக சம்பாதித்த பணத்தை சுப செலவுக்காக விரயம் செய்வார். இல்லை என்றால் 11ஆம் இடத்திற்கு இது 12இல் இருப்பதினால் ஜாதகருக்கு மகிழ்ச்சி என்பது குறைவாகிவிடும். ஜாதகருக்கு என்பது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் செலிப்ரேஷன் எல்லாம் குறைந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். மிதுனத்துக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த 12ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை இருக்கு. அப்ப சனி இருந்தாலும் ஒன்றுதான், பார்த்த இடமும் ஒன்றுதான், அவரே பலன்தான். சனி இருக்கும்போது நல்லதை செய்வார், பார்க்கிற இடத்துக்கு கசப்பை தருவார், பிரச்சனையை கொடுப்பார். அப்ப தூக்கமின்மை ஏற்படலாம், நிறைய விரயங்கள் வரலாம். அதனால இரவு நேரம் முழித்து வேலை பார்ப்பவர்களுக்கு நன்மை உண்டாகும். பகலில் வேலை பார்ப்பவர்களுக்கு இரவில் தூக்கம் என்பது குறைவாக இருக்கும். அதனால் குரு இங்கே இருக்கிற வரையிலும் இந்த சனியினுடைய பார்வையை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதனால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்படியாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் சில சில குறிப்புகள் தர்றேன். அதாவது கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறனால அதனால் உங்களுக்கு உண்மையிலேயே கஷ்டப்பட்டது சிரமப்பட்டதெல்லாம் நீங்கும். கிட்டத்தட்ட மிதுன ராசிக்காரங்க ஒரு 5 ஆண்டு காலமாக சராசரி போராட்டத்தில் தான் இருந்திருக்கிறீங்க. அதெல்லாம் இப்பொழுது கொஞ்சம் விலகும். ரெண்டாவது, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உண்மையாக அமைதியாக எளிமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா நீங்கள் சனீஸ்வரன் உங்களை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுவார். நீங்கள் ஆணவமாக நான் தான் அப்படின்னு ஆணவமாக அகங்காரமாக பீத்திக்கிட்டு கர்வப்பட்டு கொண்டு இருந்தால் சனி உங்களை பாதிக்கடைய செய்து விடுவார். அதனால் சனி பயிற்சி மக்களுக்கு ரொம்ப முக்கியம். உண்மையாகவே உங்களுக்கு திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற ஸ்தலங்கள் பெரிய அளவு நன்மைகளை உங்களுக்கு தருவார். சனிக்கிழமை விரதம் இருந்து எண்ணெய் ஸ்நானம் செய்து நீங்கள் எல்லாரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு, உங்களுக்கு கீழே உள்ளவர்களை அன்போடு அனுசரணையாக நடத்தி கொண்டால் சனி உங்களுக்கு எந்த கெடுதலையும் தரமாட்டார் என்று சொல்லி இந்த சனி பெயர்ச்சி ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் சனி இருக்கும் இடத்தில் சுபக்கிரகம் இருக்கணும், சனி பார்க்கும் இடத்தில் சுபக்கிரகம் இருக்கணும். சனி பார்க்கக்கூடிய கன்னியிலையும் தனுசிலையும் இருந்தால் நீங்கள் 2.5 ஆண்டு காலம் கவலைப்பட வேண்டியதில்லை. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.